அதேதான் இங்க இருக்க ரெண்டு திட்டு பயிலும். இவன் ரெண்டு பேருக்கு என்ன மாறுதல்? டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே வீழ்த்தி போடணும். வீழ்த்தி யாரை கொண்டு வந்தனும்? இவனை. தீமைக்கு எப்படி தீமை மாற்றாகும் மக்களே? நெருப்பை எப்படி நெருப்பை வைத்து அணைப்பீர்கள்? தீமைக்கு மாற்று நன்மைதான். அதைத்தான் இறைமகன் இயேசுவும் நபிகள் நாயகமும் கற்பிக்கிறார். அந்த நன்மையை கொண்டுதான் உங்கள் பிள்ளைகள் ஓடி வர்ற கத்திரம். தீமைக்கு மாற்று தீமை இல்லை. திமுகவை ஒழிக்கணும், ஆனா அதிமுகவை கொண்டு இல்ல, உங்கள் அருமை பிள்ளைகளை கொண்டு ஒழிக்கணும். அதுக்கு நீங்க எங்களுக்கு வாக்கை அளிக்கணும். திரும்பி திரும்பி காங்கிரஸ் அது அது பாதுகாப்புன்னு அவன் சொல்றாரு. ராகுல் சொல்றாரு, பாதுகாப்புன்னு சொல்றாரு. 80,000 கோடி வட்டி இல்லாத கடனா சிங்களனுக்கு நம்ம இனத்தை கொண்ட எண்ணி கொடுத்தவங்க, நம்மளை கொன்று குவிக்க ராணுவத்துக்கு போர் பயிற்சி கொடுத்தவங்க. நீ எல்லாம் உன் வரி காசு, உன் காசை எடுத்து நம்ம தாய் மாறருக்கு காசு கொடுத்தவன் பேசிக்கிட்டு இருக்க. எதையாவது பேசி வெறியேத்தி விடாது. நீ போட்டா போடு, போடலன்னா போ.